ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் கூடவே திருமலைக்கு நீங்கள் இலவச தரிசனத்துக்கு போனாலோ இல்லை ஆஃப்லைனில் ரூம் புக் பண்ண போனாலோ எந்த விதமான தகவல்களும் ஒரே இடத்துல தெரிகிற மாதிரி ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலையில் இருக்கக்கூடிய சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிட்டு போகும்போது வர ரெசிப்டை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க கவுண்டரில் காமிச்சு ஸ்கேன் பண்ணால் தான் உங்களுக்கு ரூம் எங்கே அலோகேஷன் ஆகுதுங்கிற மெசேஜ் வரும். அதனால் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணிட்டு போனவங்களுக்கு சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஆஃப்லைனில் ரூம் புக் பண்ண போனவங்க நேராக சிஆர்ஓ ஆஃபீஸில் தான் போய் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அந்த சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸில் தான் அனைத்து பக்தர்களும் பயன்படுற மாதிரி புதிய டிஸ்பிளே ஒன்று வச்சுருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஸ்பிளேயில் தகவல்களில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா இலவச தரிசன தகவல். அதாவது இலவச தரிசனத்திற்கு நீங்கள் போகும்போது இலவச தரிசனத்திற்காக பக்தர்கள் எத்தனை கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க, அதே மாதிரி எத்தனை கம்பார்ட்மெண்ட் ஃப்ரீயாக இருக்குது, ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ மக்களை வந்து அவங்க கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்கங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து அந்த டிஸ்பிளேயில் ஷோ ஆகுது. நீங்கள் அதை வச்சு உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணிக்கலாம். இப்போ போனால் இந்த மணி நேரத்தில் நாம் சாமி பார்த்துட்டு வரலாங்கிற பிளான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இலவச தரிசனத்தில் போகும்போது நீங்கள் நேராக சிஆர்ஓ ஆஃபீஸில் போயிட்டு எந்த அளவுக்கு டைம் போயிட்டுருக்கு, எத்தனை கம்பார்ட்மெண்ட்டில் மக்கள் இருக்கிறாங்கங்கிறத ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆஃப்லைனில் நீங்கள் ரூம் எடுக்க போனீங்கன்னா ஆஃப்லைனில் ரூம் அவைலபிலிட்டி எவ்வளோ இருக்குது, 100 ரூபா ரூம், 50 ரூபா ரூம், 1000 ரூபா ரூம், 1500 ரூபா ரூம், இதை பற்றிய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதே மாதிரி எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் ரூம் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரூம்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குங்கிற டீட்டெயில்டாக கொடுத்துட்றாங்க. இதனால் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து 700வது டோக்கன் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து 600வது டோக்கன் போயிட்டுருக்குன்னா உங்களுக்கு இன்னும் 100 ரூம் வெக்கேட் ஆகணும், அதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுங்கிற உங்களோட கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் கோயில்களுக்கு கூட போயிட்டு வர மாதிரி இருந்தால் போயிட்டு வரலாம். அப்படி இல்லை மொட்டை அடிக்கிற இடத்துக்கு கூட போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வர மாதிரி இருந்தால் கூட இது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி அந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஆஃப்லைன் விஐபி பிரேக் தர்சன் டிக்கெட்டோட ஸ்டேட்டஸும் அப்லோட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமலையில் இருக்கக்கூடிய லாக்கர்கள் பிஏசி 1, 2, 3, 4ன்னு இருக்கக்கூடிய 4 இடங்கள்லையும் இருக்கக்கூடிய லாக்கர், மொத்த லாக்கர்களின் எண்ணிக்கை, அதில் வந்து எத்தனை இப்போ ஆக்குப்பை பண்ணிகிட்ருக்கு, எத்தனை ஃப்ரீயாக இருக்குது, எவ்வளோ நேரத்தில் அது நம்மளுக்கு கிடைக்குங்கிற தகவலும் டிஸ்பிளே பண்ணிடுறாங்க. திருமலையில் நீங்கள் யாராவது லாக்கர் எடுக்கணும்னு நினச்சா கூட நேராக போயிட்டு இதை டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி 1, 2, 3, 4ல் எந்த இடத்துல அதிகமான லாக்கர் அவைலபிலிட்டி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போனால் உறுதியான லாக்கர் நம்மளுக்கு உடனே கிடைக்கும். அதுக்கும் இந்த டிஸ்பிளே நம்மளுக்கு உதவியாக இருக்குது. அதே மாதிரி ஆஃப்லைனில் லக்கி டிப் ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் பெருமாளை பக்கத்தில் பார்க்கக்கூடிய சுப்ரபாதம், தோமாலை, அர்ச்சனை, அஷ்டபல பாத பத்மாராதனா, அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் நடக்கக்கூடிய திருப்பாவாடை சேவா, வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய மேல்சாத்து வஸ்திரம், வெள்ளிக்கிழமைக்கே நடக்கக்கூடிய புறாபிஷேகம், இதுக்கெல்லாம் வந்து ஆஃப்லைன்லேயும் லக்கி டிப் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸில் ரூம் ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் நடக்கும் இந்த டிப்பு ஸ்டேட்டஸும். இந்த டிப்பு ஸ்டேட்டஸ் லைவ் ஸ்டேட்டஸும் அந்த டிஸ்பிளேயில் தெரியுது. இந்த தகவல்கள் அனைத்தும் பக்தர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம் போயிருக்கோம், இந்த டைம்லேருந்து இந்த டைம் ஆகும்னு ஒரு மைண்ட் கால்குலேட் பண்ணி அந்த ஃப்ரீ டைமில் நம்ம ஏதாவது ஒரு கோயிலை பார்க்கலாம், இல்லை நம்மளுக்கு உண்டான மற்ற வேலைகளை செய்யலாம். அடுத்ததாக பிரம்மோற்சவம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 4லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கிறதுனால அக்டோபர் 1ஆம் தேதி கோயிலில் ஆழ்வார் திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அந்த ஆழ்வார் திருமஞ்சனம் பண்ணுறதுனால அக்டோபர் 1ஆம் தேதி ரெக்கமெண்டேஷன் மூலிமா வர விஐபி பிரேக் தர்ஷன் வந்து கேன்சல்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யாரும் விஐபி பிரேக் தர்ஷன் அக்டோபர் 1ஆம் தேதி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த அன்னைக்கு விஐபி பிரேக் தர்ஷன், அதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மூலிமா வரக்கூடிய விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அக்டோபர் 8ஆம் தேதி வந்து உங்களுக்கு கருட சேவை நடக்கிறதுனால 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் திருமலைக்கு வர்ற பக்தர்கள் பொது போக்குவரத்தாகிய பேருந்தை பயன்படுத்தினா வசதியாக இருக்கும். ஏன்னா மேலே பார்க்கிங் வசதி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி EO sir request பண்ணியிருக்கிறாங்க. இதே போன்று திருமலை திருப்பதி பற்றிய உடனடி தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்களுக்கும் புக்கிங் பற்றிய சந்தேகங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு புக்கிங் தேவைப்பட்டாலும் நாங்கள் செய்து தருகிறோம். ஓம் நமோ நாராயணாயா.